தாதை அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? தாதை, மூதாதையர், மூதாதை, மூதாதை அர் வந்து தாதை அப்படின்னு அவர் அப்பாவுக்கு தான் தாதைங்கிற பேர். தந்தை சொல்றோம் இல்லையா, தந்தைக்கு இன்னொரு பெயர் தாதை. அருமையான சொல்லு, இன்னைக்கு யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. அதே நேரத்துல தந்தையை பெற்ற ஒரு தகப்பன் இருக்கான் இல்லையா, அப்பா பாட்டன், அவரையும் தாதைன்னு சொல்லலாம். இன்னும் அதுக்கு முன்னால முன்னால இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள மூதாதையர்னு சொல்றோம். மூதாதையர், மூத்த தாதையர். தாதையர்னா தகப்பன், அப்புறம் தாதை பாட்டன். மூதாதையர்னா நம்முடைய முன் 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 பாட்டனுக்கு பாட்டன், பாட்டனுக்கு பாட்டன், அதெல்லாம் மூதாதையர்னு சொல்றோம். இந்த தாதை என்று சொல்ல அருமையான சொல்லு. கைகேயி வரம் கேட்டா ராமன் காட்டுக்கு போனா, கைகேயி வரம் கேட்டதுனாலதான் தசரதன் வரம் கொடுத்தான். அந்த பாட்டுல கம்பர் சொல்றார், தாய் உரை கொண்டு தாதை உதவிய தரணிதனை அப்படின்னு. அயோத்தி சாம்ராஜ்யத்தை என் மகனுக்கு கொடு, பரதனுக்கு கொடு தாய் கேட்டா தகப்பன் கொடுத்தான். தாய் உரை கேட்டு தாதை உதவிய தரணி, தரணின்னா அந்த நாடு. அப்போ அம்மா சொல்ல கேட்டு அப்பா கொடுத்த உதவி என்ன கொடுத்த, அந்த காலத்து உதவினா ஹெல்ப்னு கிடையாது, கொடு. அப்ப தாய் உரை கொண்டு தாதை உதவியன்னு, தாதைன்னா தகப்பனை குறிக்கிற சொல்லுதான் அது தாதை தாதை என்று இருக்குது. இன்னைக்கு யாரும் அருமையான சொல்லு, இதை யாரும் பயன்படுத்துறது இல்லை. இன்னைக்கு தகப்பனாருங்க எங்க ஃபாதர்மா, எங்க டேடிம்மா, அது வேற விஷயம். எங்க டேடின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. தாதைங்கிற சொல்லலாம் மறைஞ்சு போச்சு. நல்ல ஒரு சொல்.